Like, comment, share and subscribe.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உது இல்லாதவர் செய்யக்கூடாத காரியங்கள் பற்றி இந்த கிதாபை தொகுத்தவங்க ஆசிரியர் குறிப்பிடுறாங்க. மிக முக்கியமாக கவனிங்க. முதலாவது, உது இல்லாதவர் தொழுவது அனுமதிக்கப்பட்டதல்ல. இரண்டாவது, குர்ஆனை தொடுவது. மூன்றாவது, கஅபாவை தவாப் செய்வது. குறிப்பு: குர்ஆன் ஏதேனும் பொருட்களுடன் இருந்தால் பொருட்களை சுமக்கும் எண்ணத்தில் குர்ஆனையும் சேர்த்து சுமப்பது கூடும் என்பதாக இந்த கிதாபை தொகுத்தவங்க குறிப்பிடுறாங்க. எனினும் அவ்வாறு சுமக்காமல் இருப்பது பேணுதலாகும். இதற்கு மாற்றமாக ஏதேனும் துணி போன்றவற்றால் சும சுமப்பது கண்டிப்பாக கூடாது. அல்லாஹுவே மிக அறிந்தவன். அடுத்தது தலைப்பு, உதுவுடன் தொடர்புடைய சில சட்டங்கள். முதல் விடயம், எந்நேரமும் உதுவுடன் இருப்பது ஒரு சிறந்த அமல், அதாவது சிறப்புக்குரியது. இரண்டாவது, உது செய்யும் போது குறைந்த அளவு தண்ணீரை பயன்படுத்துவது சுன்னத்தாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முத் அளவுள்ள தண்ணீரை ஒரு முத் அளவுள்ள தண்ணீரை கொண்டு உது செய்தார்கள் என்பதாக ஹதீஸ்கள்ல வந்துள்ளது. ஒரு முத்து என்பது சுமார் எழுநூறு மில்லி அளவுள்ள தண்ணீருக்கு சொல்லப்படும். உதுவில் தண்ணீரை வீண் விரயம் செய்யக்கூடாது. உது செய்த பின் கைகளை உதறாமல் இருப்பதும் உறுப்புகளை துடைக்காமல் இருப்பதும் விரும்பத்தக்கது.